யாத்ராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசி.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட மூன்றாம் மாதம் முதலாம் நாளிலே சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்தார்கள். அவர்கள் ரெவிதீமிலிருந்து பிரயாணம் புறப்பட்டு சீனாய் வனாந்தரத்தில் சேர்ந்து அந்த வனாந்தரத்தில் பாளையமிறங்கினார்கள். இஸ்ரவேலர் அங்கே மலைக்கு எதிராக பாளையமிறங்கினார்கள்.
போதும். இப்போ ரெண்டாவது மலை. இப்போ அழைப்பு கிடைச்சிருச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. மோசே ஓரேப்லேருந்து இறங்கி ஆர்டர், அதாவது ஆர்டரோட வந்துட்டார், அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட வந்துட்டார். பார்வோனுக்கிட்ட போயிட்டாரு, எல்லாம் நடந்துருச்சு. ஆனால் இத்தோட என் வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொன்னால் இல்லை. இதோட மோசையோட வேலை என்ன செய்யல, முடியலை. இப்போ நமக்கு அழைப்பு வந்துருச்சு. சிலருடைய பிரச்சனை என்னன்னா, மினிஸ்ட்ரிக்கு அழைப்பு கொடுக்கும்போது கர்த்தர் அந்த அழைப்பை கொடுக்கும்போது இவங்க வாங்கிடுறாங்க, மினிஸ்ட்ரிக்கும் வந்துடுறாங்க, ஊழியத்தையும் தொடங்கியாச்சு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திருப்தியோ அல்லது ஒரு அசதியோ வந்துடுது. ஓகே ஃபைன், செட்டில் ஆயிட்டோம், இனி நாம என்ன ஆயிட்டோம், செட்டில் ஆயிட்டோம், ஓகே நமக்கு தான் ஒரு வேலை கிடைச்ச மாதிரி. சிலர்லாம் முந்தி சொல்லுவாங்க, கழுதை மேய்ச்சாலும் கவர்மெண்ட்ல கழுதை மேய்க்கணும்பாங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழமொழி உண்டு, கழுதை மேய்ச்சாலும் கவர்மெண்ட்ல. என்னன்னா கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சுன்னா சாவர வரைக்கும் என்ன இல்லை, கவலையே கிடையாது, அவ்வளோதான். ஐம்பத்தெட்டு அறுபது வயசு வரைக்கும் ஒரு வேலை கிடைச்சிருச்சு, முடிஞ்சிச்சா அதுக்கப்புறம் சாவர வரைக்கும் பென்ஷன் வரும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, கழுதை மேய்ச்சாலும் கவர்மெண்ட்ல கழுதை மேய்க்கணும். இப்போ இந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நமக்கு ஒரு போராட்டம் இருக்குல்ல, கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு. கிடைச்ச அந்த சீட்ல உட்காந்த உடனே பர்மனெண்ட் ஆனோன்னு நமக்கு என்னவாயிடும், அப்பாடா இனி சாவர வரைக்கும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை அல்லது ஒரு இதாயிடும். இது பிஸ்னஸ்லயும் வரும். பிஸ்னஸ் நல்லா போதுங்க, இனி பிரச்சனை இல்லை, ரெகுலர் வருமானம் இருக்குது அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இதோட உன் பார்ட் முடியல, இது ஃபர்ஸ்ட் பார்ட் தான், இன்னொரு பார்ட் இருக்கு, ரெண்டாவது பார்ட். அது என்ன தெரியுமா? வாசிங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்க. மேலே ஏறின மோசே கீழே வந்து, மோசே வந்து ஜனங்களின் மூப்பரை அழைப்பித்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகளை எல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான். இது ரெண்டாவது பார்ட். மோசே உன்னை அழைச்சேன், ஜனங்களை விடுதலை ஆக்கிட்ட, இப்போ மன்னா வர தொடங்கிருச்சு, காலையும் ஒவ்வொரு நாள் காலையில மன்னா வருது, சாப்பிட்டோம், தண்ணி இருக்குது, நல்லா குடிச்சோம், ரெவிதீப்லேருந்து தண்ணி கொடுத்துட்டாரு, எல்லாம் ஓகே ஃபைன், அப்புறம் அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. இல்லை மோசே, இல்லைப்பா, இதுக்காக உன்னை கூப்பிட்டேன், இது ஹெவன்லி கவர்மெண்ட்டு, எப்போ என்ன வேணாலும் செய்யும், அதெல்லாம் யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. நமக்கு தான் இங்கே இரவு பகல், இங்கே வந்து வார நாட்கள் ஓய்வு நாள் எல்லாம் இருக்கு. ஹெவனுக்கு எதுவும் கிடையாது, இரவும் இல்லை பகலும் இல்லை. காலைல ரெண்டு மணிக்கு எழுப்புவார் ஆண்டவர்.
மூணு மணிக்கு எழுப்புவார், உன்னோடு கூட பேச வேண்டும் பாம்பாரு. இஸ்ரவேல் மூப்பரோட உட்காந்து எசேக்கியா பே எசேக்கியா தீர்க்கதரிசி பேசிக்கிட்டு இருப்பார், எசேக்கியேல் பேசிக்கிட்டு இருப்பாரு. உன் கூட பேசணும்னா தலைமயிரை பிடிச்சி தூக்கிட்டு போயிடுவாரு. இல்லை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் சொல்லிட்டு வரேன், அந்த பேச்செல்லாம் வேணாம் வா போலாம். ஏன் இது ஏன் கவர்மெண்ட்டு, கூப்பிட்ட உடனே என்ன செஞ்சிடணும், வந்துடணும். இந்த இஸ்ரேலில் இப்போ வார ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணாங்களாம், கூப்பிட்ட உடனே எல்லாரும் என்ன செஞ்சிடணுமா, புறப்பட்டு போயிட்டே இருக்கணுமா. ஏன் எதுக்குன்னுலாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க கவர்மெண்ட் ரூல் வேற. அதே மாதிரி தான் ஹெவன்லி கவர்மெண்ட் ரூல் வேற. அது எட்டு மணி நேரம் வேலை வாங்கும், பத்து மணி நேரம் வேலை வாங்கும், முன்னூத்தி சில நேரத்தில் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வேலை வாங்கும். செஞ்சு தான் ஆகணும். சலிப்போட இல்லை, அசதியோட இல்லை, உற்சாகமா செய்யணும் இல்லையா? ஏன்னா இது ஹெவன்லி ஒர்க்கு. அதுக்கப்புறம் எதுக்கு கூப்பிட்டாரு? ஓ வேலை கிடைச்சிருச்சு, மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் உனக்கு நான் கொடுத்துட்றேன், காலையும் மாலையும் காக்கா கொண்டு வந்து என்ன கொடுத்துரும், உனக்கு சாப்பாடு கொடுத்துரும், கேரி தாட்டுறவங்க தண்ணியை குடிச்சிரு, அடுத்து என்ன ஆண்டவரை பண்ணலாம், நிம்மதியா படுத்து தூங்கி ஜோம் பண்ணிக்கிட்டு. ஓ பரவாயில்லையே, ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் இங்கே ஜோம் பண்ணிட்டு பக்கத்துலேயே எங்கேயும் அடக்கம் பண்ணிடுவாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, ஐயோ இவன் இப்போ சோம்பேறி ஆயிடுவான் போல, கேரி தாற்றங்கரி தண்ணி வத்தி போச்சு, காக்கா வர்றது நின்று போச்சு. என்ன ஆண்டவரே நீ ஏஞ்சி நட, சாரி பார்த்து விதவையின் வீட்டுக்கு நடந்து போ. ஏன் நீ சும்மா சும்மா சாப்பிட்டு முழங்கால் போட்டு இங்கேயே உட்காந்துருவ போல தெரியுதே. அப்ப இதுக்கு அடுத்த பார்ட் ஒன்று இருக்குது. நமக்கு என்ன இருக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில? ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பெற்று இனி தேவனுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். நடுவுல என்ன பண்ணுவீங்க? காத்திருக்கிறோம். என்ன பண்ணுவீங்க? காத்திருக்கிறோம். அதுக்காக உன்னை இங்க வச்சிருக்கோம், அடுத்த கிரேடுக்கு போக வேண்டாமா? அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ இன்னொரு மலைக்கு ஏறி வா, சீனாய் மலைக்கு. அது அழைப்பு கொடுத்த மலை, இது உனக்கு நான் பிரமாணங்களை கற்றுக் கொடுக்கிற இடம். எதுக்கு கற்றுக் கொடுக்கிற? நீ கத்துக்கிறதுக்கு மட்டும் இல்ல, உன் மூலமா இன்னொருத்தருக்கு கற்பிப்பதற்கு. எதுக்கு உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில இவ்வளவு வளர்த்து கொண்டு வர உன்னை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உட்கார்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வேலையே இல்லை. அதே மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இருக்கு. வர்றது போறது நல்லா செய்தி கேட்கறது, அதுல வர செய்தி கேட்கறதுல இவங்களால அடிச்சுக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? அப்படியே உட்காந்து தெளிவா கேட்பாங்க. அப்புறம் போயிட்டு அடுத்த வாரம் எங்க பேசுறாரு, அடுத்த வாரம் என்ன செய்தி, பாஸ்டர் ஆசாரிப்பு கூடத்தை பத்தி அப்படி பேசினாரு, இப்படி பேசினாரு பேசினாரு நீங்க என்ன பண்ணியா? நல்லா கேட்டோம், அப்புறம் கேட்டோம், அப்புறம் கேட்டோம். ஆண்டவர் சொல்றாரு, கேட்டு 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 ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒபிசிட்டி வந்து எல்லாம் எப்படி இருக்கு, மந்தம், ஜீரணமே ஆகல. ஆண்டவர் சொல்றாரு, இதுக்கா மோசே உன்னை கூப்பிட்டேன், இன்னொரு இடத்துக்கு ஏறு. ஏன்? இதை விட மேலானதை நான் கற்பித்து தருகிறேன் உனக்கு. You must go and learn. ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது படிச்சுக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ வரைக்கும் தெரியுமா? சாகிற வரைக்கும் படிக்கணும்.
பவுலை தூக்கி சிறைச்சாலையில் போட்டாங்க. பவுல் சொல்றாரு, நீ வரும்போது தோல் சுருள்களையும் என் புத்தகங்களையும் எடுத்துக்கொண்டு வா. தோல் சுருள் எழுதுறது, புத்தகம் படிக்கிறது, எடுத்துட்டு வா. படிக்கிற ஆசை இருக்கு பாருங்க. எந்த காலம் வரைக்கும் ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு இன்னும் நிறைய பிரமாணங்களை கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இது கிருபையின் காலமாக இருந்தாலும் இதிலும் வேதத்தில் உள்ள ரகசியங்கள் நிறைய இருக்கு. நிறைய காரியங்களை கற்று கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். எதை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்? அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டியதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். மோசேயை மலைக்கு மேலே கூப்பிட்டாரு. இல்லைன்னா ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கலாம்? ஒரே ஸ்டெச்சு மேல இருந்து மொத்தமா எல்லாருக்கும் பேசியிருக்கலாம், எல்லாருக்கிட்டையும் ஒரே சவுண்டா பேசியிருக்கலாம். அப்படி பேச முடியாது. ஏன்? சில காரியங்களை மலைக்கு மேலே போய்தான் வாங்க வேண்டும். அது அங்கே தான் கிடைக்கும். சில காரியங்களை வாங்குவதற்கு நாம கொஞ்சம் என்ன செய்யணும்? கொஞ்சம் மேலே ஏறித்தான் போகணும். எல்லா இடத்துலையும் எல்லாம் கிடைக்காது. யோசிச்சு பாருங்க. அதாவது சொல்லுவாங்க, தாய்ப்பாலுக்கு அப்புறம் இருக்கிறதுலே பெஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் பாலும்பாங்க. சாதாரணமாக நம்ம அந்த தேங்காய் பாலை ரொம்ப சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். வெள்ளைக்காரன் வீட்டுக்கு போனீங்கன்னா, வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா எல்லாருடைய ஃப்ரிட்ஜ்லேயும் கோகோனட் மில்க்குன்னு தனியாக ஒரு பாட்டில் வச்சுருப்பான். அவங்க ஊரில் கோகோனட்டே கிடையாது, வாங்கி வச்சுருப்பான். என்னன்னு சொல்கிறான்னா அவ்வளவு ஸ்டெமினா ஸ்ட்ரென்த்து. ஆனால் அதை நீங்கள் தேங்காய் பாலை எடுக்கணும்னா எவ்வளோ உயரம் ஏறணும் தெரியுமா? சும்மா கிடைக்காது. நீங்கள் சாதாரணமாக கீழே இருக்கிற மரத்தை மாதிரி என்ன செஞ்சிட முடியாது, அதை எடுக்க முடியாது. அதை எடுக்கணும்னா அதுக்குன்னு ஒரு உயரத்துக்கு நம்ம ஏறணும், அதுக்குன்னு ஒரு ஒரு உழைப்பு இருக்குது. அந்த அளவுக்கு போனால் தான் அந்த அளவுக்கு உள்ளதான the best கிடைக்கும். ஒவ்வொரு நீங்கள் யோசித்து பாருங்கள், இருக்கிறதுலே பெஸ்ட்டு எடுக்கணும்னா அதுக்கு நீங்கள் கொஞ்சம் உழைக்க வேண்டி இருக்கிறது, அதுக்கு சில சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டி இருக்கிறது. நீங்கள் சாதாரணமாக எல்லா கல்லையும் வெளியே எடுத்துடலாம். நீங்கள் முத்து எடுக்கணும்னா கடலுக்குள்ளே குதிக்க தான் வேணும். குதிச்சா தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. சில காரியங்களுக்கு கர்த்தர் உன்னை மலைக்கு மேலே வர சொல்லுவார். ஓரே வேறு, அது ஆடு மேய்க்கிற இடம். இது சீனாய். இது என்ன இடம் தெரியுமா? பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிற இடம். நான் கொஞ்சம் ஏறி போகணும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, அப்படியே வந்தோம், சர்ச்சில் உட்காந்தோம், படித்தோம், போனோம், அவ்வளோதான். இல்லை சொல்கிறாரு ஆண்டவர் சொல்கிறார், இல்லை இல்லை நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு, என் கூட வந்து உட்காரு, கொஞ்சம் மலைக்கு மேலே வா. ஒரு என்ன ஆண்டவரே, நீங்கள் ஆடு மேய்க்க எது கற்றுக் கொடுத்தீங்க? ஜனங்களை மேய்க்க தானே கற்றுக் கொடுத்தீங்க. அப்போ நான் அந்த ஜனங்களை ஜனங்களை மேய்க்கணும். ஆனால் எப்படி மேய்க்கணும் தெரியுமா? ஆடுகளுக்கு ஒரு சவுண்ட் இருக்குது, ஜனங்களுக்கு ஒரு சவுண்ட் இருக்குது. அந்த ஜனங்க சவுண்ட் எது தெரியுமா? என்னுடைய பிரமாணம், நான் சொல்லி கொடுக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு இந்த செய்தியை வந்து இங்கே சபையில் பாஸ்டர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, வார வாரம் செய்தி கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்க ஒரு நாள் உட்காந்து ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து தான் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. ஏதோ சரி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஓகே ரைட்டு பேசிட்டு போகலான்னு பேசுறதில்ல, படித்த அனுபவத்தில் கொடுப்போம்னு கொடுக்கறதில்ல, ஏற்கனவே கேட்ட செய்தியை கொடுத்துருன்னு இல்லை. சனிக்கிழமை உட்காந்து வாங்குறாங்க.
வாங்கி கொண்டு வந்து பாஸ்டர் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வாரமும் சண்டே நீங்கள் அவங்க கொடுக்குற செய்தியை ஏதோ நீங்கள் உட்காந்து முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்தில் கேட்டுடுறீங்க. அதுக்கு சனிக்கிழமை அவங்க அதுக்குன்னு ஒரு டைம் கொடுக்குறாங்க, அதுக்குன்னு ஒரு சாக்ரிஃபைஸ் இருக்குது. வீட்டை விட்டுட்டு காலங்காத்தால ஆறரை மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. உட்காந்து தியானித்து வசனத்தை எடுத்து, ஏன் அவங்களுக்கும் ஜாலியாக இருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலைல ஆனால் அப்படியே வந்து பசங்களை ஆராதிக்க சொல்லிட்டு அப்படியே நேராக ஏறிச்சு பேச தெரியாதா? ஏன் இத்தனை வருஷம் அனுபவத்தில் பேச முடியாதா? முடியும். ஆனால் அது தேவன் கொடுக்குற வார்த்தையாக இருக்காது. அது கீழே ஆடு மேய்க்கிற வார்த்தை, மனுஷனை மேய்க்கிற வார்த்தை ஒன்று இருக்கு. அதுக்கு மலைக்கு மேலே போனால் தான் கிடைக்கும். அதைத்தான் போய் வாங்கணும். ஆண்டவர் அதைத்தான் உங்களையும் வாங்க சொல்றார். கொஞ்சம் தேவ சமூகத்துக்கு மேலே வாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில மேலே ஏறி வாங்க. அப்படியே நீங்கள் இதுலயே திருப்தி ஆயிடலான்னு நினைக்காதீங்க. ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, கீழே புசித்து குடித்து விளையாடி அப்படியே சந்தோஷமா அப்படியே சர்ச்சுக்குள்ள இருந்துட்டு ஜாலியா இருந்துட்டு அப்படியே செத்து போனோம் அப்படின்னு நினைக்குது. அப்படி இருக்கவே கூடாது. சபை ஒரு கிளாஸ்க்குள்ள ஐம்பது பசங்களை வைக்கிறாங்க. ஐம்பது பசங்களுடைய பெற்றோருக்கும் என்ன கனவு? எல்லாரும் நல்லா மேலே வரணும். அதுக்கு தானே கொண்டு வந்து அங்கே விட்டாங்க. நம்ம தகப்பனுக்கு ஒரு கனவு இருக்கு, நீங்க அத்தனை பேருமே மலைக்கு மேலே வரணும், அத்தனை பேரும் மலைக்கு மேலே வரணும், பிரமாணங்களை வாங்கணும், தேவன்கிட்ட கத்துக்கணும், உட்காந்து அவருடைய பாதத்துல உட்காரணும், ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுங்கன்னு கேட்கணும். அதை அப்படி நீங்க கற்றுக்கொண்டால் உங்களை கொண்டு ஒரு கூட்டத்துக்கு ஆண்டவர் போஷி போஷிக்க முடியும், போதிக்க முடியும், சொல்லிக் கொடுக்க முடியும். ஒரு கூட்டத்தை நீங்க என்ன செய்ய முடியும்? கர்த்தருக்கென்று ஆதாயம் பண்ண முடியும், ஆயத்தம் பண்ண முடியும். இன்னைக்கு நாமளே கத்துக்கிறதுலயே இன்ட்ரெஸ்ட் இல்லை, வாங்குறதுலயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு சிலர்லாம் ஞாயிற்றுக்கிழமை வரீங்க ஆராதனைக்கு, அதோட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நடுவில் ஆண்டவருக்கும் உங்களுக்கு எந்த தொடர்புமே இல்லை. என்ன உட்காந்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றோம், என்ன உட்காந்து செய்தி வாங்கணும் ஆண்டவர்கிட்ட, என்ன ஆண்டவர்கிட்ட கேட்டோம். நம்ம வேதம் வாசிக்கும் போது எப்படி வாசிக்கணும் தெரியுமா? வாசி வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணணும். நான் இன்ன வரைக்கும் அதை செய்வேன். ஆண்டவரே, நான் வாசிக்கிற பகுதியில் எனக்கு என்ன வச்சிருக்கீங்க, எனக்கு என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்னு தான் கேட்பேன். ஏன் தெரியுமா? இது ஒவ்வொரு பேஜுக்குள்ளேயும் ஆண்டவர் பொக்கிஷத்தை மறைச்சு வச்சிருக்கிறார். எனக்குரிய பங்குன்னு ஒன்று இதில் இருக்கும். அந்த பங்கை கர்த்தர் எனக்கு தருவார். ரெண்டாயிரம் வருஷம் யார் வேணா எது வேணா போதிச்சு இருக்கட்டும், ஆனா எனக்குன்னு ஒரு வெளிப்பாடு இது உள்ள இருக்கும். அதை வாங்கணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறது. ரெண்டாவது கூட்டம், ரெண்டாவது இடம் எது? சீனாய் மலை. இன்னும் கொஞ்சம் மேலே வா, உயரத்துக்கு வா. இது ஒரே மாதிரி இல்லைப்பா, கேஷுவலாக வந்துட முடியாது. அதுக்கு ஆயத்தப்படணும். அதான் சொல்றார், நீ ஆயத்தப்பட்டு மேலே வாம்பார் ஆண்டவர். மோசேயை பார்த்து சொல்லும்போது என்ன சொல்லுவாரு? விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி. ஓரேபுக்கு ஆயத்தமே இல்லை பாருங்க. ஓரேபுக்கு என்ன இல்லை? ஆயத்தங்கிற வேர்டே இல்லை. அவன் பாட்டு மேலே ஏறி வந்தா கர்த்தர் ஒரு இடத்துல பேசினார். ஆனா அந்த உயரமும் சீனாய் மலையின் உயரமும் வேறு. அந்த உயரம் வேறு. அந்த உயரத்துக்கு நீங்க வரணும்னா you must be ready, prepared.
ஆயத்தமாகி மேலே வா. அந்த வேர்ட் பர்டிகுலர் வேர்டு இருக்கும், ஆயத்தமாகி மேலே வா. அப்போ பிரமாணங்களை கற்றுக்கொள்ளணும்னா எனக்கு ஒரு ஆயத்தம் தேவைப்படுது, ஒரு சாக்ரிஃபைஸ் தேவைப்படுது, ஒரு டைம் தேவைப்படுது. காலமே எழுந்திருச்சு வா, அங்க வந்து என்கிட்ட பேசு, நான் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியதை உன் கையிலே கொடுப்பேன், நீ போய் அவங்களுக்கு கற்பி. அப்ப ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும், வல்லமையா பயன்படுத்தணும். உங்ககிட்ட இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்காததை உங்ககிட்ட கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு சாக்ரிஃபைஸ் இருக்கு, அதுக்கு ஒரு ஆயத்தம் இருக்கு, அதுக்கு ஒரு உயரம் இருக்கு. அவ்வளவு தூரம் நீங்க வரணும், வந்தால்தான் அது கிடைக்கும். அதுக்கு ஒரு டைம் இருக்கு, அதுக்கு ஒரு விலை இருக்கு, அதுக்கு ஒரு சாக்ரிஃபைஸ் இருக்கு. அந்த இடத்துக்கு வரும்போது தான் பிரமாணம் கிடைக்கிறது, இல்லைன்னா கிடைக்காது. எதுக்கு கிடைக்குது? நான் கற்றுக்கொண்டு போய் கீழே இருக்கிறவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு. அதுக்கு தான் கர்த்தர் உங்களை செலக்ட் பண்ணியிருக்கார். ரெண்டாவது, நீங்கள் ஏற வேண்டிய மலை என்ன மலை? சீனாய் மலைக்கு போகணும். அங்கே தான் பிரமாணம் கிடைக்கும், அங்கே தான் கர்த்தர் உங்களோட கூட பேசுவார்.